kovai தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கியதை கண்டித்து பப்ளிக் ஃபார் அண்ணாமலை என்ற குழுவினர் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் kovai பாராளுமன்ற தொகுதியில் மொத்தமாக 1 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு நீக்கப்பட்டுள்ளதாக பாஜக மாநில தலைவர் மற்றும் kovai பாஜக வேட்பாளர் அண்ணாமலை தேர்தல் ஆணையத்தின் மீது பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு தேர்தல் ஆணையம் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் மறு தேர்தல் நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியுடன் சேர்ந்து kovai தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு பீப்புள் ஃபார் அண்ணாமலை என்ற குழுவினர் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்களுக்கு வருகின்ற ஜூன் 4ஆம் தேதிக்குள் வாக்குரிமை அளிக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பியும் உயிருடன் இருக்கும் தங்களது பெயர் எவ்வாறு நீக்கப்பட்டது என்ற கேள்வியை எழுப்பி பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், ஆர்ப்பாட்டத்தில் தங்களுக்கு ஓட்டுரிமை பறிக்கப்பட்டதாக பதாகைகளை ஏந்திய பலரின் கைகளிலும் வாக்களித்ததற்கான மை இருந்தது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஒரு வாரத்திற்கு முன்பு வாக்களித்துவிட்டு தங்களது ஜனநாயக உரிமை ஏன் பறிக்கப்பட்டது என்று கோவையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் தேசிய அளவில் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
Public for Annamalai, PFA, public for Annamalai அப்படின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கணும். எங்களோட பணி என்னவா இருந்ததுன்னா, இந்த எலெக்ஷன்ல ஒரு நேர்மையானவர், ஒரு தூய்மையானவர், ஒரு எங்க kovai மக்களுக்கு ஒரு விடிவெள்ளியா ஒருத்தர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாரும் பொதுமக்கள் அனைவரும் கிட்டத்தட்ட 18,000 தன்னார்வர்களை வந்து நாங்கள் போய் வீடு வீடா வீதி வீதியா போய் நாங்கள் வந்து ஓட்டு சேகரித்தோம். சேகரித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். பொதுமக்களாக நாங்கள் மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் பார்த்துருக்கோம் திரு அண்ணாமலைஜி அவருக்கு. அப்படிப்பட்ட எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, ஓட்டு அளிக்கிற அன்னைக்கு, போலிங் டே அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்களுக்கு சார்ந்தவங்க, நாங்கள் போய் ஓட்டு கேட்டவங்க, ஐயா தயவு செய்து வந்து நல்ல ஒரு எம்பி வேணும் coimbatoreக்கு, தயவு செய்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டவங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டது, அவங்களுக்கு வாக்கு உரிமை கொடுக்கப்படவில்லை அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்ப ரொம்ப வந்து மனவேதனை ஆயிடுச்சுங்க. கோபம் ஒரு பக்கம், மனவேதனை ஆயிடுச்சு, மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ வந்து ஒரு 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 மாபெரும் ஒரு வெற்றியை பெறப்போற தலைவருக்கு ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் வந்தால் கூட நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு சதியை செய்திருக்கிறார்கள். அதுக்கான உதாரணம் நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. கவுண்டம்பாளையம் ஒரு உதாரணம். அது வந்து சாம்பிள் தான், it is proof, ஒரு சின்ன ப்ரூஃப். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி கவுண்டம்பாளையம் ஒரு சின்ன ப்ரூஃப் தான். அது இல்லாம எல்லா பூத்துலையும் கிட்டத்தட்ட 50 100 அப்படின்னு கணக்கரே, இது கணக்கே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதை கண்டித்து, ஜனநாயக படுகொலையை கண்டித்து இன்னைக்கு வந்து மக்கள், பொதுமக்களாகிய நாங்கள் பீப்புள் ஃபார் அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்தோடைய சார்பாக இங்க வந்து நாம வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம், ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது எங்களுடைய நோக்கம் என்னன்னா, கண்டிப்பா வந்து மாவட்ட ஆட்சியாளர் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும். கண்டிப்பா தீர்வு கொடுக்கணும். ஏன்னா ஆமாங்க அவங்களோட டெலிட் ஆயிடுச்சுங்க, சாரிங்க அப்படின்னு சொன்னா பத்தாது. எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி அடுத்த வரப்போற சட்டசபை தேர்தலில் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மாதிரி நடக்க விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மணி கொடுக்கறதுக்காக தான் இந்த போராட்டத்தை நம்ம முன்னெடுத்து நடத்தியிருக்கோம்.